தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தாயில்லா பிள்ளைகளாக ஈழத்தமிழ் மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கான ஒரு தலைவனை இழந்து நிற்கிறார்கள் அப்படின்லாம் வந்து மேடையில் விஜய் பேசிவிட்டு அவர்கள் வந்து மறைமுகமாக இலைமறைவு காய்மறைவாக தான் பேசியிருந்தார். வெளிப்படையாக தலைவர் குறித்து பேசவில்லை அப்படின்னாலுமே பேசியிருந்தார்கள் அப்படிங்கிறத கவனிச்சுட்டு இருந்தோம். திராவிடமும் தமிழ் தேசியம் எனது இரு கண்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குழப்ப நிலையில் இருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழலில் டெல்லிக்கு போன தன் கட்சியோட தலைவர் திரும்ப வருவதற்குள்ள கட்சியை காலி பண்ணிடணும் அப்படிங்கிற முடிவோட வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ்நாட்டில் பார்த்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை நேற்று இரவிலிருந்து இந்த சம்பவம் அப்படிங்கிறது ஏற்படுத்திட்டு இருக்குதுங்க. இது நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத கடந்து ஒட்டுமொத்த தமிழர்களுமே இதை எதிர்த்து வருகிறார்கள் அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் அப்படின்னு எல்லா இணையதள பக்கங்களுமே வந்து மிகப்பெரிய கண்டன குரலை எழுப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கவனிக்கிறோம். ஸோ தமிழ் தேசிய தலைவரை குறித்து இப்படிப்பட்ட ஒரு கருத்தை வந்து எப்படி இவர் வைப்பதற்கு முன் வருகிறார் அப்படிங்கிறது தான் வந்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் எழுப்புகின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. காத்தான்குடி சம்பவம் குறித்து நம்ம வேறொரு காணொலியில் விரிவாக பேசுவோம். ஸோ அது குறித்து கருணா, துரோகி கருணா கூட வந்து அதை குறித்து எடுத்து பேசும்பொழுது தலைவருக்கும் இதுக்கும் துளியும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி பேசியதுக்கு பிறகும் இதை மேடை ஏறி கொலையாளி போராளி கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவர் குறித்து அவதூறு கருத்துக்களை அள்ளி வீசி ஒருமையில் பேசியிருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய தற்குறிகள். ஸோ கன்னியாகுமரியில் பேசிய இந்த சம்பவம் அப்படிங்கிறது தமிழ்நாடு எங்கேயுமே இன்றைய தினம் எதிரொலித்திருக்கிறது. ஒட்டுமொத்த கட்சியுமே குழி தோண்டி புதைக்க அவர்களே முடிவெடுத்து விட்டார்கள் அப்படிங்கிறத இதை வந்து வெளிப்படுத்துபவர்களே. ஸோ இது மிகப்பெரிய அளவில் பூதாகம் வெடித்ததுக்கு பிறகு அந்த ஒரு அந்த நபரை வந்து அந்த கட்சியுடைய ஒரு உறுப்பினர்ல இருந்து இடைநிலை நீக்கம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது போன்ற நபர்களை கட்சியை விட்டு அறவே நீக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது போன்ற சூழலில் அவர் இடைநிலை நீக்கம் அப்படிங்கிறது பண்ணியிருக்காங்க. இது போன்ற எண்ணற்ற தற்கொலைகள் அந்த கட்சியில் உலாவ வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ நாம் தமிழர் கட்சி இது மிகப்பெரிய அளவில் கொண்டுட்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். இனி வருங்காலங்களில் இது ஒரு எச்சரிக்கை பதிவாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து இந்த கண்டன குரலையும் எழுப்பியிருக்கிறார்கள். இரண்டாம் கட்ட தலைவர் நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்ற அனைவருமே இது வந்து மிகப்பெரிய அளவு பேசுபடாக மாற்றியிருக்கிறார்கள். இது இனி வருங்காலங்கள் தொடர்ந்தது அப்படின்னா உறுதியாக இந்த கட்சி அப்படிங்கிறது அடியோடு அகற்றப்படும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சவாலமாக இருக்கிறது. உறவுகளை, இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.